புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே இடையன்கோட்டை விஸ்வநாதபுரம் காசி விஸ்வநாதர் கோவிலில் சிவராத்திரி சிறப்பு வழிபாடு லட்சார்ச்சனை நடந்தது. அறந்தாங்கி அருகே கட்டுமாவடி சாலையில் இடையன்கோட்டை விஸ்வநாதபுரத்தில் பழமையான காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு ஹோமம், லட்சார்ச்சனை நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நடந்த வழிபாட்டில் விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், யோக நரசிம்மர், விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், நந்தீஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அதனைத் தொடர்ந்து லட்சார்ச்சனை நடந்தது. இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளை வக்கீல் பாலசுந்தரம் உள்பட கிராமத்தார்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை இடையன்கோட்டை விஸ்வநாதபுரம் கிராமத்தார்கள் செய்தனர். 27 நட்சத்திரங்களுக்கும் 27 விருட்சங்கள் உள்ள மிகப்பெரிய பழமையான சிவ விஷ்ணு பரிகார ஆலயமாகும். இக்கோவிலில் சிவராத்திரியை முன்னிட்டு சிவனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடந்தது. அபிஷேக அர்ச்சனைகளை சபாபதி சிவாச்சாரியார் செய்தார்.